இரும்பு காலம் தமிழகத்துல இருந்தா துவங்குச்சா? சமீபத்தில் வெளியான ஆய்வு முடிவுகள் உலக நாட்டையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. சில வாரங்களுக்கு முன்பு தமிழக அரசு இரும்பின் தொன்மை அப்படின்ற பேர்ல ஒரு புத்தகம் வெளியிட்டாங்க. அதோட அடிப்படை பார்த்தீங்கன்னா உலகத்துக்கே இரும்பை கொடுத்து தமிழினம் அப்படின்ற அடிப்படையில் அந்த புத்தகத்தோட தன்மையை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இரும்பு காலம் அதை பற்றி ஒரு விரிவான விளக்கத்தை பார்ப்போம். இரும்பின் பயன்பாடு. ஸோ இந்த இரும்பு வந்ததுக்கு அப்புறம் மனிதகுலம் உச்சக்கட்ட வளர்ச்சியை அடைஞ்சது. ஸோ இந்த உச்சக்கட்ட வளர்ச்சிக்கான அந்த இரும்பை முதல்ல கண்டுபிடிச்சது யாரு? உலகளாவிய பல்வேறு அகழாய்வுகள் நடந்ததுல இரும்பு காலத்தின் தொடக்கம்னு பார்த்தீங்க கிமு ஆயிரத்தி எட்நூறு அப்படின்றது தான் இருந்தது. இது இப்போ இந்தியாவில் கிடைச்சது, குறிப்பாக தமிழ்நாட்டில் கிடைச்சது தான் மிகவும் பழமை வாய்ந்த இரும்பு தொல்லியல் பொருள். ஸோ இதோட காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அப்படியே பின்னோக்கி போனால் கிமு மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு போகுது. தமிழ்நாட்டில் இரும்பின் பயன்பாடு இருந்திருக்கு. அதுவும் மனிதனால் தயாரிக்கப்பட்ட இரும்பு பொருட்களின் பயன்பாடு. ஸோ இதை தான் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். உலகளாவிய அகழாய்வுல கிட்டத்தட்ட ரொம்ப பழமையான இரும்பு பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எகிப்துல ஒரு கல்லறையில் கிடைக்கப்பட்ட இரும்பு குண்டுகள் தான் சொல்றாங்க. அந்த இரும்பு மணி உருண்டைகள் பார்த்தீங்க அப்படின்னா விண்கல இரும்பால் ஆனது. இந்த விண்கல இரும்புன்றது பார்த்தீங்கன்னா விண்கல் பூமியில விழும்போது அந்த வெப்பத்தினால பூமியில இருக்க அந்த தாதுக்கள் உருகி இரும்பா மாறும்ல, அந்த மாதிரி மாற்றப்பட்ட இரும்பு படிமம் எகிப்து நாட்டில் கிடைச்சது. அதுதான் இது வரைக்குமே பழமையான ஒரு இரும்பா இருந்திருக்கு. ஆனா இப்ப நமக்கு தமிழ்நாட்டில் கிடைக்கப்பட்ட இரும்பு பொருளோட காலம் பார்த்தீங்கன்னா கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு. ஸோ மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு காலகட்டத்திலேயே மனிதனால் செய்யப்பட்ட இரும்பையே தமிழன் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கான். ஸோ இதுதான் இந்த ஆய்வு முடிவோட மிகப்பெரிய உச்சம்னு சொல்றோம். ஸோ இதன் மூலமா என்ன நிறுவுறோம் அப்படின்னா உலகிற்கு இரும்பை தந்தவன் தமிழன் அப்படின்றது நிரூபணமாகுது. இரும்பை சர்வசாதாரணமாக அவன் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கான். எப்போ உலகம் இரும்பு அப்படின்றத ஒன்று பார்க்காத காலத்தில் இவன் இரும்பால் செய்யப்பட்ட ஆயுதங்களையும் பண்டங்களையும் பயன்படுத்தியிருக்கான். ஸோ உலகின் பல்வேறு நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொல்பொருள் கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் கிடைக்கப்பட்ட இந்த ஆய்வு தான் தூத்துக்குடி மாவட்டம் சிவகளை பகுதியில் கிடைச்ச இந்த தொல்லியல் பொருட்கள், இந்த இரும்பு இரும்பு பொருட்கள் தான் மிகவும் பழமையானதாக கருதப்படுது. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு ஆலையுமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சிவகளை பகுதியில் இரும்பு ஆலைக்கான அந்த ஒரு புதை அந்த புதைப்படிவங்களுமே க கிடச்சிருக்கு. அந்த இரும்பு ஆலையோட செயல்பாடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு டிகிரி வெப்பத்தோட பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆலையாக இருக்கும் அப்படின்றதுமே இந்த ஆய்வோட ஒரு முடிவு. ஏன்னா இரும்பு ஒருக்க கிட்டத்தட்ட நமக்கு ஆயிரத்தி இரநூறு டிகிரிக்கு மேலே வெப்பம் தேவைப்படும். இப்போ இரும்பு பயன்படுத்தினா அப்படின்றது தான் ஒன்று. இப்போ இரும்பை இந்தியர்கள் இல்லை தமிழர்கள் கிமு மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சுலேருந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றது தான் இப்போ இந்த ஆய்வோட ஒரு உச்சம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ இந்த இரும்பை கண்டுபிடிக்கிறான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இரும்பை தாதுவை ஃபர்னஸ்ல அந்த வெப்ப உலையில போட்டு உருக்கி இரும்பு ரா மெட்டீரியலா முதல்ல எடுக்கிறான். அந்த ரா மெட்டீரியலை பல்வேறு வகையா பிரிக்கிறான். ஸோ இந்த ஆய்வு வரலாற்றையே திருப்பி எழுதுவதற்கான ஒரு சான்றா அமைஞ்சிருக்கு. இதுக்கப்புறமும் நிறைய தொழில் ஆய்வு நடக்கும் தமிழ்நாட்டிலையும் சரி, இல்லை வேற எங்கேயும். அது மீண்டும் வரலாற்றை மாற்றி எழுதலாம். ஆனால் இன்றைய வரை கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே இதுதான் மிகவும் பழமை வாய்ந்த இரும்பு படிவங்கள். பல்வேறு பொருட்கள் இந்த ஆய்வுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பல்வேறு முதுமக்கள் தாழிகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. இதனால என்ன தெரிய வருது அப்படின்னா, தமிழனே உலகின் மூத்த குடி அப்படின்றத கிட்டத்தட்ட நம்ம வந்து நெருங்கியாச்சு. பல்வேறு விதமான இலக்கிய சான்றுகள், புராதன சான்றுகள் இருந்தாலும் மெட்டீரியல் எவிடன்ஸ் அப்படின்றது தான் ஒரு இனத்தோட பழமைத்தன்மையை ஆதாரத்துடன் விளக்கக்கூடியது. ஸோ அது போன்ற ஒரு சான்று தான் இந்த அகழாய்வு முடிவுகள், இந்த அகழாய்வு பொருட்களும் கூட. இதை விட இன்னும் பழமையான பொருட்களும் ஆயுதங்களும் இல்லை இரும்பு படிமங்களும் இதுக்கப்புறமும் நடக்க போகிற ஆய்வுல கிடைக்கும். அப்பயும் நம்ம இன்னொரு காணொலி வெளியிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்ல தெரிவிங்க. இது போன்ற வரலாற்று சார்பான வீடியோக்கள் நான் போடுறேன். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கான MAYO MAX TV க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.